வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் சிவபுரநாதர் சிவகுருநாத சுவாமி திருக்கோவில் சிவபுரம். அந்த கோவிலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இறைவன் திருப்பெயர் சிவபுரநாதர், பிரம்மபுரிநாதர், சிங்காரவள்ளி பெரிய நாயகி. தலமரம் செண்பகம், தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, சுந்தர தீர்த்தம். வழிபட்டோர் குபேரன், ராவணன், அக்னி, திருமால், திருமகள். தேவார பாடல்கள் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற நூத்தி முப்பதாவது தேவார தலமாகும். சிவபுரம் என்று சிவபெருமானின் நாமத்தினை கொண்டு அழைக்கப்படும் சிறப்பினை பெற்ற ஒரே தலம் இதுவாகும். சிவாலயங்களில் அங்க பிரதட்சணம் செய்யக்கூடிய சிறப்பு மிக்க தலம் இது ஒன்றே ஆகும். இவ்வூரில் பூமிக்கடியில் ஓர் அடிக்கு ஓர் சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம். இதனால்தான் ஞானசம்பந்தர் முதலியோர் இத்தலத்தில் நடக்காமல் அங்க பிரதட்சணம் செய்து சுவாமியை தரிசித்து பின்பு ஊர் எல்லைக்கு அப்பால் தள்ளி நின்று பெருமானை பாடியதாக வரலாறு. அவ்வாறு பாடிய இடம் இன்று சுவாமிகள் துறை என்றழைக்கப்படுகிறது. அரசலாறு பக்கத்தில் ஓடுகிறது. இவ்வூர் பட்டினத்து விநாயகர் கோயிலில் பட்டினத்தார் அமர்ந்த திருக்கோலத்தில் சிலை வடிவமாய் உள்ளார். ஒருமுறை கைலாயத்திற்கு ராவணன் தூய்மையற்றவனாக வந்தான். அவனை நந்தி தேவர் தடுத்து நிறுத்தினார். தன் சகோதரரான ராவணனை கைலாயத்திற்குள் அனுமதிக்கும்படி குபேரன் பரிந்து பேச கோபமுற்ற நந்தி குபேரனை பூலோகத்தில் பிறக்கும்படி சபித்தார். இதனால் பதவி இழந்த குபேரன் தளபதி என்னும் பெயருடன் மன்னனாக பூமியில் வாழ்ந்தான். சிவபக்தனான தளபதிக்கு சிவனுக்கும் பரிகார பூஜை செய்து இழந்த பதவியை திரும்ப பெற்றான். குபேரன் பூஜித்த லிங்கம் சிவகுருநாதர் என்றும் திருநாமம் பெற்றது. குபேரபுரம், பூ கைலாயம், சண்பகாரண்யம் என்பன இத்தலத்தின் வேறு பெயர்களாகும். திருமால் வெள்ளை பன்றி உருவில் பூஜித்த தலம். திருமகள், குபேரன், ராவணன், அக்னி முதலானோர் வழிபட்ட தலம். சிவாலயங்களில் அங்க பிரதட்சணம் செய்யக்கூடிய சிறப்பு மிக்க தலம் இது ஒன்றே ஆகும். குபேரன் தளபதி என்ற பெயருடைய மன்னனாக பிறந்து இத்தலத்து இறைவனை வழிபட்டு அருள் பெற்ற தலம். கோஷ்டமூர்த்திகளான நடன விநாயகர், தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மன், துர்க்கை முதலானோர் அருள்பாலிக்கின்றனர். தட்சணாமூர்த்திக்கு பக்கத்து சுவரில் திருமால் வெண்பன்றியாக இருந்து தாமரை மலர்களை கொண்டு வழிபடும் ஐதீக சிற்பம் உள்ளது. வெளிச்சுற்றில் விநாயகர் சன்னதியும் அடுத்து சுப்பிரமணியர், கஜலட்சுமி சன்னதிகளும் உள்ளன. இந்நிகழ்ச்சியை அப்பர் பெருமான் இத்தலத்து திருத்தாண்டகத்தில் பாரவன்கான் என்று தொடங்கும் பாடலில் பிறை எயிற்று வெள்ளை பன்றி பிரியாது பல நாளும் வழிபட்டது சீரவன்கான் என்று பாடியுள்ளார். இத்தல நடராஜர் மிக அழகிய திருவுருவம் கொண்டவர். இத்தல முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் திருப்புகழ் அருளியுள்ளார். குபேர பூஜை. இங்கு இறைவன் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி லிங்க திருமேனியாக அருள்பாலிக்கிறார். தீபாவளி நாளில் இத்தலத்தில் நடக்கும் குபேர பூஜை சிறப்பு மிக்கது. அப்போது வழிபட செல்வ வளம் உண்டாகும். அம்பாள் சிங்காரவள்ளி என்னும் ஆர்யாம்பாள், பெரிய நாயகி என்றும் பெயருண்டு. குபேரன் தளபதியாக இருந்தபோது அவனுக்கு தந்தையாக இந்திரனும் தாயாக இந்திராணியும் குழந்தையாக அக்னியும் வந்தனர். அவர்கள் பிரகாரத்தில் லிங்க வடிவில் வீற்றிருக்கின்றனர். இங்கு வந்த சம்பந்தர் இத்தலத்தை காலால் மிதிக்க அஞ்சி அங்க பிரதட்சணம் செய்து ஆலயத்தை வலம் வந்து சிவனை பாடி வழிபட்டார். அதன் அடிப்படையில் சிவனுக்கு அங்க பிரதட்சணை வழிபாடு நடக்கிறது. பட்டினத்தாரின் சகோதரி இங்கு வாழ்ந்ததாக சொல்வர்.
குபேரரின் சாபம். ஒரு முறை நந்தியின் சாபத்துக்கு ஆளான குபேரன் பூமியில் பிறப்பெடுத்தான். அங்கு தனபதி என்ற பெயரோடு வந்த குபேரன் இத்தலம் வந்து இங்குள்ள இறைவனை வழிபட்டு சென்றான். தன்னுடைய சாபம் நீங்கவும் தனக்கு மேலும் செல்வம் கிடைக்கவும் வழிபாடு செய்த அவன் தன் வழிபாடு பூர்த்தியாக வடு இல்லாத ஆண் குழந்தை ஒன்றை பலியிட்டு சிவ வழிபாடு செய்ய முற்பட்டான். அப்போது அந்த குழந்தை இத்தல அம்பிகையை மனமாற உருகி வேண்டியது. அன்னையும் தாயுள்ளத்தோடு இறைவனிடம் குழந்தையாக வேண்டி அந்த குழந்தையை காப்பாற்றியதாக தல வரலாறு எடுத்துரைக்கிறது. கைலாயத்தில் நந்தியின் சாபம் பெற்ற குபேரன் இத்தல மகேசனை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றான். பிரார்த்தனை. இத்தலத்தில் உள்ள சிங்காரவள்ளி அம்பாளுக்கு பதினோரு வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து விளக்கேற்றி அர்ச்சனை செய்தால் குழந்தை பேறு கிடைக்கும். அப்படி மழலைகளுக்கு நோய் நொடிகள் ஏற்பட்டாலோ, காரணமில்லாமல் உடல் மெலிந்து வளர்ச்சி குறைபாடு இருந்தாலோ இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மனை மனமுருக வழிபட்டால் நோய்கள் சரியாகும். திருமாலின் சிவபூஜை. முன்னொரு யுகத்தில் இரண்யாட்சன் என்ற அரக்கன் இருந்தான். அவன் பூமியை கடலுக்குள் கொண்டு சென்று ஒளித்து வைத்தான். இதனால் பூமியில் உள்ள உயிர்கள் அனைத்தும் துன்பம் அடைந்தன. இதையடுத்து உலகை காக்க மகாவிஷ்ணு வெண்பன்றி உருவம் எடுத்து பூமியை மீட்டு வந்தார் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றனர். அப்படி வராக அவதாரம் எடுத்த பெருமாள் இத்தல சிவநாதரை பல நாட்கள் வழிபட்டு தொழிலை கண்ணும் கருத்துமாக செய்து வந்ததாக கூறப்படுகிறது. திருமால் சிவனை தாமரையால் பூஜிக்கும் காட்சி மூலவர் கோஷ்டத்தில் தட்சணாமூர்த்தி சன்னதிக்கு அருகில் சிற்பமாக மிளிர்கிறது. காலபைரவர். இந்த ஆலயத்தில் வெளிப்பிரகாரத்தில் தனி சன்னதியில் நிற்கும் காலபைரவர் விசேஷமாக கருதப்படுகிறார். எல்லா ஆலயங்களிலும் மேற்கு திசை நோக்கி இருப்பார் காலபைரவர். அவரது நாய் வலதுபுறம் கீழ் நோக்கி பார்க்கும் வண்ணம் நின்றிருக்கும். ஆனால் இங்கே தெற்கு திசை பார்த்திருக்கும் பைரவரின் நாய் இடதுபுறம் மேல் நோக்கியவாறு பைரவரின் கையில் உள்ள கபாலத்தை நக்கியவாறு நிற்கிறது. இந்த பைரவருக்கு பதினோரு தேய்பிறை அஷ்டமி திதிகளில் தயிர் சாதம் வடமாலை சாத்தி அர்ச்சனை செய்து வழிபட்டால் தீய சக்திகள் விலகும். மேலும் நவகிரக தோஷங்கள் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதன் காரணமாகவே இந்த தலத்தில் நவகிரக சன்னதிகள் இல்லை என்று கூறப்படுகிறது.
அருணகிரிநாதரின் பாடல் பெற்ற முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். தட்சணாமூர்த்தியின் காலடியில் ராகு இருப்பது மற்றொரு சிறப்பம்சமாகும். இவரை வழிபட குரு நாகதோஷம் நீங்கும். திருப்புகழ் தலம். இத்தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். திருப்புகழில் இத்தலத்து முருகன் மீது ஒரு பாடல் உள்ளது. இத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடன் மயிலுடன் நின்ற கோலத்தில் எழுந்தருளி உள்ளார். தேவியர் இருவரும் காலணிகளுடன் விளங்குவது மிகவும் சிறப்பம்சமாகும். கிழக்கு நோக்கி உள்ள இவ்வாலயம் ஒரு ஐந்து நிலை ராஜகோபுரம், இரண்டு பிரகாரங்களை உடையதாகவும் அமைந்துள்ளது. ராஜகோபுரம் வாயிலாக ராஜகோபுரம் வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் உள்ள இரண்டாவது பிரகாரத்தில் கொடிமரத்தையும் கொடிமர விநாயகரையும் காணலாம். இந்த பிரகாரத்தின் வலதுபுறம் பைரவர் சன்னதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. மூன்று நிலை உள்ள இரண்டாவது கோபுர வாயிலை கடந்து உள்ளே சென்றவுடன் முதல் பிரகாரம் உள்ளது. உள்பிரகாரத்தில் உட்சுவரில் சன்னதியை பார்த்தவாறு சூரிய சந்திரனின் உருவங்கள் உள்ளன. எதிரே முன்மண்டபம். அதன் பின் இறைவன் கருவறையில் கிழக்கு நோக்கி சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். மூலவர் கம்பீரமான சற்று பெரிய சிவலிங்க திருமேனி. இவர் மகாவிஷ்ணுவால் பூஜிக்கப்பட்டவர். இங்கு சித்திரை மாதம் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகளில் சூரியனின் ஒளி சுவாமியின் மீது விழுகிறது. கோஷ்ட தெய்வங்களான தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். தட்சணாமூர்த்திக்கு பக்கத்தின் சுவரில் இத்தல வரலாற்றாகிய திருமால் வெண் பன்றியாக இருந்த சிவனை வழிபட்ட சிற்பம் உள்ளது. கும்பகோணம் திருவாரூர் சாலையில் சாக்கோட்டை என்ற இடத்தில் இருந்து பிரிந்து செல்லும் ஒரு கிளைப்பாதையில் சுமார் மூன்று கிலோமீட்டர் சென்றால் இத்தலம் அடையலாம். கும்பகோணத்தில் இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.